ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான கோல்டு நகைகளை பற்றி நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவே நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஐம்பொன் நகைகளை பற்றி போடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பற்றின ஃபுல் டீடைல் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் Usman ரோட்ல இருக்கக்கூடிய அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து 100 ரூபாயில இருந்து உங்களுக்கு 2000க்கு உள்ளேயே வரா மாதிரியான நிறைய நகைகள் வந்து இருக்கு. நம்ம தங்கத்துல எந்த மாதிரி விதவிதமா பார்த்தோமோ அதே சேம் டிசைன்ல நான் பார்த்த உடனே அசந்து போயிட்டேன். Palakkad design, Kerala design, Bombay pattern, Calcutta design, அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி வந்து இங்க ஐம்பொன்ல வச்சிருக்காங்க. ஐம்பொன்னும் கிடைக்குது உங்களுக்கு, கவரிங்குமே வந்து வச்சிருக்காங்க. ஸோ டேரக்டா நீங்க விசிட் பண்ணி பாருங்க, நிறைய விதமான கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான செயின் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 100 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் டீடைல் வீடியோ பார்க்கலாம், எண்டு வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஐட்டம் வந்து வச்சிருக்காங்க. ஒன்னு வந்து உங்களுக்கு கவரிங்ல இருக்கக்கூடியது, அதாவது அதுக்கு கேரண்டி எல்லாம் இல்லாம நார்மல் நமக்கு இந்த மாதிரி வரும் இல்லையா, அதுலயுமே வந்து உங்களுக்கு கம்மி ரேட்ல கிடைக்குது. 6 மாசம் 1 வருஷம் கேரண்டில வரா மாதிரியான ஐம்பொன் நகைகளுமே கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்னொன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேரண்டி இல்லாத சாதாரண நகைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இது பார்த்துடலாம். அதுலயே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு. ஸோ தங்கம் போற போக்குல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலேயே வந்து முகப்பு இருக்கிற மாதிரியான செயின் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க ஐம்பொன்ல, அது எல்லாமே இங்க கிடைக்குது. ஓவரால் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த செயின் பாத்தீங்க அப்படின்னா வந்து 100 ரூபாயில இருக்கக்கூடியது. எது எடுத்தாலும் 100 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி. முறுக்கு செயின் மாடல் வருது, கேரளா டிசைன் வருது உங்களுக்கு. இதெல்லாம் கேரளா பேட்டர்ன்ல வரக்கூடியது, சரடு மாடல்ல வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல வருது. இது வந்து உங்களுக்கு லாங் செயின் பேட்டர்ன்ல வருது. இது பாத்தீங்க அப்படின்னா சேம் அதே 100 ரூபாயில ஷார்ட் செயினா வரக்கூடியது. நம்ம செயினுக்கு கூட போடுற மாதிரி ஷார்ட் செயின் மாடல்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு எது எடுத்தாலும் 100 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நிறைய டிசைன் கலெக்ஷன் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இந்த செயின் பாத்தீங்க அப்படின்னா முகப்பு இருக்கிற மாதிரியான செயின் தான். ஸோ நிறைய டிசைன் இருக்கு, நம்ப மாட்டீங்க. வெறும் 250 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. கரூர் கொடி, சரடு மாடல், முறுக்கு செயின், அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி வந்து தங்கத்துல திருப்பி திருப்பி நம்ம பார்த்துட்டோம். கவரிங் அப்படியே ஒரு தடவை நீங்க பாத்துருங்களேன், எவ்வளவு அழகா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுல லக்ஷ்மி டிசைன் வந்து நிறைய பேர் கேக்குறீங்க. ஸோ அதுவே வந்து 250 ரூபாய்க்கு தாராளமா கிடைக்குது. உங்களுக்கு பால் டைப் இருக்கு, ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வருது, ஸ்பைரல் டிசைன் வருது, இந்த மாதிரியான முகப்பு வருது, முறுக்கு செயின் மாடல்ல வருது. ஸோ நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு கிடைக்குது. வெறும் 250 ரேஞ்சில் வச்சிருக்காங்க.
இந்த செயின் மாடல் பாருங்க. எல்லாமே வந்து 8 பிடி 10 பிடி செயின் வந்து நம்ம தங்கத்துல பார்த்திருக்கோம் இல்லையா, அதே சேம் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு கவரிங்லேயே கிடைக்குது. இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 150ல இருந்து 200க்கு உள்ளதான் வருது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு முறுக்கு செயின் மாடல் வருது. இந்த பட்டப்பட்டையா வருமே கேரளா டிசைன். ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து 8 பிடி செயின்ல வருது. அதுலேயே வந்து உங்களுக்கு பீட்ஸ் வச்சு வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. இதெல்லாம் வந்து 10 பிடி செயின்ல வரக்கூடியது. 150ல இருந்து 200க்குள்ள வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு எல்லாமே அதே ரேஞ்சில் வரக்கூடியதுதான். நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நேர்ல வந்து பாருங்க, இன்னும் நிறைய விதமான கலெக்ஷன் பார்த்து எடுத்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த டிசைன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா நமக்கு வெறும் 200 ரூபாயில வரக்கூடியது. குட்டி குட்டியான பெண்டன் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி மாடல்ல வருது. ஸோ ஒவ்வொரு டாலருமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கு. செயினுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு 200 ரூபாய் ரேஞ்சில் வருது. 200 250க்கே வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 250ல வருது. நல்லா டாலர்லாம் நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன்சி செயின் மாடல் நீங்க போடணும், காலேஜுக்கெல்லாம் போட்டு போறதுக்கு ரொம்ப நமக்கு ஆப்டா இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, கவரிங் போடுங்க, ஐம்பொன் போடுங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, கருகுமணி அதுல வரக்கூடியது ஃபேன்சி மாடல்ல வருது. ஸோ அழகா இருந்தது, ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி. 200ல இருந்து 250 ரூபாய்க்கு உள்ளதான் வருது இது டிசைன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து உங்களுக்கு நெக்லஸ் டிசைன் பார்த்தலாம். நெக்லஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டார்டிங் வந்து 300 ரூபாயில இருந்து வச்சிருக்காங்க. 300 ரூபாயில வந்து உங்களுக்கு இந்த வரிக்கா பேட்டர்ன் டிசைன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வரிக்கா டிசைன் கிடைக்குது. இந்த ஃபேன்சி மாடல்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
அப்படி லைன்ல ஜாயின்
ஸோ இது எல்லாமே ஃபேன்சி மாடல்ல வரக்கூடிய நெக்லஸ் தான். இது பாருங்க, நல்ல வரிக்கா டிசைன்ல வந்து அழகான பெரிய பெண்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்தது. இதுல வந்து செட்டா வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். ஃபுல் காம்போவா கூட வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஆன்டிக்ல வரும்ல அந்த டிசைன் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுலேயே வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் வருது, முல்லை அரும்பு, இது ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நார்மல் செயின்ல வந்து அழகான ஒரு பெண்டன் வருது. இது பாருங்க, ஒரு மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து 300 ரூபாய் ரேஞ்சில் வரக்கூடியது. ஸோ ஃபேன்சி மாடல் வருது. இந்த செட்டுமே பார்த்தீங்கன்னா 300 ரூபாயில கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து 300 ரேஞ்சில் வருது. இது பாருங்க, ஒரு கிரீன் ஸ்டோன்ல வந்து அழகா பெண்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு சரடு மாடல்ல இருக்கு. ஸோ நிறைய டிசைன்ஸ் வந்து இருக்கு. நீங்க நேர்ல வந்து பாருங்க. இதெல்லாமே 300 ரூபாயில வரக்கூடியது.
இந்த டிசைன் பாருங்க, அழகான ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு ஸ்டட்டோட கொடுக்குறாங்க. மேட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே நமக்கு வெறும் 400 ரூபாய் ரேஞ்சில் வரக்கூடியது. அதுல நிறைய விதமான ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏடி ஸ்டோன்லாம் வரும்ல, அதுல வருது. இது பாலக்கா டிசைன் நிறைய பேர் கேட்பீங்க. வெறும் 400 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கண்டிப்பா தங்கத்துல வாங்கணும்னா இதெல்லாம் வந்து 2 பவுன்ல இருந்து 2.5 பவுனுக்கு மேலதான் போகுது. ஸோ அதுலயே வந்து அழகான இந்த ஏடி ஸ்டோன்ல இந்த அன்னம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் நல்லா இருக்கு. ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இங்க வந்து வச்சிருக்காங்க இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே. அதுல வந்து 3 லேயர் செயின் வேணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த டிசைன் பாருங்க, குட்டி ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு பெண்டன் மாடல்ல வந்து இருக்கு. ஃபுல்லா வந்து பிங்க் ஸ்டோன் வர மாதிரி, சைட்ல முகப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. இது லைட் பேபி பிங்க்ல ஃபுல் ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி வெறும் 400 ரூபாய் ரேஞ்சில் வருது. இங்க இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு 400 ரூபாயில வரக்கூடியதான். இது பாருங்க, இதுவும் 400 ரூபாயில வரக்கூடியதான். ஸோ ஜஸ்ட் ஐடியாக்கு தான் நம்ம கம்மியாக காமிக்கிறோம். நேரில் வந்து பாருங்க, இன்னும் நிறைய டிசைன் வந்து நீங்க பார்க்கலாம். இதுவும் நல்லா இருந்தது. இதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதுலயே வந்து சோக்கர் வந்து உங்களுக்கு 400 ரூபாய்க்கு அழகா கிடைக்குது. ஃபுல் ஸ்டோன்ஸ்ல வந்து நல்லா கிராண்டா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நல்லா கிராண்டான சோக்கர் வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். ஒரு லெகங்காலாம் போடும்போது. ஸோ அதுல வரக்கூடிய கலர் அப்படியே பாத்துருங்க. நிறைய டிசைன்ஸ் வந்து இருக்கு. இதுலேயே வந்து 600 ரூபாய் ரேஞ்சு, 400 ரூபாய் பார்த்துட்டோம் இல்லையா? 600 அப்படிங்கும்போது அதுலேயே இருந்து கொஞ்சம் கிராண்டா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன் வந்து இருக்கும். பாலக்காலே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 600 ரூபாய் ரேட்ல ரேஞ்சில் வருது. இதுலேயே ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது. குட்டி குட்டியான ஸ்டோன்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து ஏடி ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வரக்கூடியது. நல்லா இருக்கு டிசைன்ஸ்.
இது ஆல்ரெடி இருக்கும்.
ஸ்டட்டோட சேர்த்து வந்து உங்களுக்கு 600 ரூபாய் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. சிலது வந்து உங்களுக்கு வித்தவுட் ஸ்டட்ல வரும். இது பாருங்க, இந்த நெக்லஸ் வந்து நல்லா கிராண்டா இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டட் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு லீஃப் ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க, இந்த டிசைன் கூட ரொம்ப நல்லா இருக்கு. 600 ரூபாய் ரேஞ்சில் வருது. மேல குட்டி ஸ்டட்டுமே நல்லா இருக்கு. ஒரு ஃபேன்சியா வந்து இருக்கு. ஸ்டட்டு கூட கிடையாது, நல்லா வந்து உங்களுக்கு ஹேங்கிங் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே அதுலயே வந்து உங்களுக்கு ஒரு ஃபேன்சியான நெக்லஸ் டைப்ல வருது. 600 ரூபாய். நான் ஸ்க்ரீன்லையும் மென்ஷன் பண்றேன் ரேட் எல்லாமே, நீங்க பாருங்க. ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், நீங்க நேர்ல வந்து பாருங்க. ஸோ இது பாருங்க, அடுத்தது கேரளா டிசைன். 3 பவுனுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி வாங்க முடியும். 300 ரூபாய்க்கே கிடைக்குது. இங்கே வந்து 600 ரூபாய், 600 ரூபாயில வந்து உங்களுக்கு கிடைக்குது. 300 ரூபாயில நார்மல் நெக்லஸ் கிடைக்கும். கேரளா டிசைன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 600 ரூபாய் ரேஞ்சில் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம போட்டுட்டு போயிட்டு அழகாக கலட்டி வச்சோம் அப்படின்னா மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபேன்சி டிசைன். அடுத்த ரேஞ்சு பார்த்துடலாம். சரி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 800 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடியது. ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் வந்து அந்த கல்லெல்லாம் விழாது. மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தோம்னா இது வந்து ரொம்ப நமக்கு லாங் லைஃப் கொடுக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் வரும், மல்டி ஸ்டோன்ஸ் வருது, ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்குது, வித் ஸ்டட் இருக்குது. பிளைனாக வேணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். எந்த டிசைன் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்கு. 800 ரூபாய்க்கு வரக்கூடியது. இது ரொம்ப அழகாக இருக்கு. இது வந்து அட்டிகை டைப்ல வரக்கூடியது. ஸோ பிளெயின் அட்டிகையில வருது, ஸ்டோன் இருக்கிற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கறது வந்து நல்ல ரொம்ப அழகான ஒரு செயின்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டாலர் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இது. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 750 ரூபாயில இருந்து 1500 ரூபாய்க்கு உள்ள வரக்கூடிய டிசைன் தான். அதுல வந்து உங்களுக்கு அழகான ஓம் டாலர் போட்டு இருக்கு. தாமரை பூ வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு சின்ன சைஸும் கிடைக்குது, பெரிய சைஸும் கிடைக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு நல்லா அழுத்தமாகவே கொடுத்துருக்காங்க. இதுக்கு கேரண்டி இருக்குமா?
ஆமாம், கேரண்டி இருக்கு.
இதுக்கு கேரண்டி உண்டு. இதெல்லாம் வந்து ஐம்பொன்ல வரக்கூடியது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து கவரிங்ல பார்த்துட்டோம்.
சைஸ் 24ங்களா?
இப்போ நீங்க பார்க்கறது எல்லாமே ஐம்பொன் நகைகள். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியோட கொடுக்குறாங்க. இது நல்லா கிராண்டா இருக்கு பாருங்க.
ஓகே அண்ணா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல வரும். ஸ்டார்டிங் வந்து 750க்கே வந்து உங்களுக்கு சின்னதாக அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ ஸ்மால் சைஸ்ல வரும். செயினுமே வேற வேற கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த டாலர் எடுத்து வேற செயின்ல போடணும் அப்படின்னாலும் அவங்க கஸ்டமைஸ்மே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஜஸ்ட் டிசைன் பார்த்துக்கோங்க, ஒரு ஐடியா மாதிரி. நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து கோதுமை செயின் மாடல்ல வரக்கூடியது, கேரளா செயின்ல வருது.
போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். 100 ரூபா நாலு
இந்த அளவுக்கு லென்த் வருது பாருங்க,
சூப்பராக இருக்கும். கையில் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.
இந்த அளவுக்கு லென்த் வருது. நார்மலா சாரி கட்டிட்டு நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு. பேக்லயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அழுத்தமா கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து நீங்க டாலர் போடுறீங்க.
ஐம்பொன்ல வந்து நம்ம தாமரைப்பூ டிசைன், ஓம் போட்ட மாதிரியான ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் டாலர் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து லக்ஷ்மி டிசைன் நிறைய பேர் விரும்பி கேட்கறது லக்ஷ்மி தான். ஸோ அழகா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
போடுங்க.
தனியா கிடைக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனியா இருக்கிறப்ப நம்ம தனி செயின் வாங்கி நம்ம போட்டுக்கலாம்.
சைஸா? 200.
சைஸ் வாரியாக வச்சிருக்காங்க. நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக அழகான லக்ஷ்மி நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தாமரைப்பூ கொடுத்துருக்கோம்ல, தாமரைப்பூ பதில் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி டாலர் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா தனியாக நமக்கு செயின் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனித்தனியாக இருக்கக்கூடிய செயின் மாடலில் வருது. அதில் வந்து அழகாக நம்ம 8 பிடி செயின் 10 பிடி அந்த மாதிரி வரும். அதில் வாங்கி நம்ம ஹேங் பண்ணி போட்டுக்கலாம்.
300 போடாதீங்க.
நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல வந்து கோல்டு முகப்பு செயின் பார்த்துருப்பீங்க. அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் வந்து ஐம்பொன் தாலி செயின் இருந்தால் சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த கடையை தேடி வந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சரடு மாடல்லையே நிறைய விதமான முகப்பு இருக்கிற மாதிரியான தாலி செயின் வருது. மெயினாக வந்து இதெல்லாம் வந்து கேரண்டியோட வரக்கூடிய ஐம்பொன் நகைகள் தான்.
300 தான்மா போட்டுக்கிறேன். இதோ பாருங்க, 300 தான் போட்டுக்கிறேன்.
இதுல வந்து அழகான ஒரு லக்ஷ்மி டிசைன் வருது பாருங்க. ஸோ அது வருது. நார்மல் பிளெயின்ல வர மாதிரி பால்ஸ் டிசைன் வருது.
இல்லை, கேஷ்
எதுக்கு
நம்ம கோல்டுல பார்க்கலாம்ல, சரடு மாடல்லையும் வரும், முறுக்கு செயின் மாடல்லையும் கொடுத்துருப்பாங்க.
காசு வாங்க தான் நிற்கிறோம்.
அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, நல்லா பட்டையா வரா மாதிரியான செயின்.
எனக்கு உடம்பு சரியில்லை.
இது வந்து ஃபுல் ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ப மாட்டீங்க, 500ல இருந்து 600 ரூபாய்க்கு உள்ள வரா மாதிரியான ரேட்டு தான். கேரண்டி இருக்கு, 6 மாசம் கேரண்டி இருக்கு. ஆனா நீங்க மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு வந்தோமா கழட்டி அழகா வந்து ஒயிட் கிளாத்லலாம் நீங்க சுத்தி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு வந்து லைஃப் வரும்.
வேற காசா காரா
ஏன்னா தானான்னு போட்டீங்கன்னா அது கருக்க தான் செய்யும்.
ஜிபேனா ஜிபே போட்டுருங்க.
இது பாருங்க, பாக்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரியே இருக்கு. 3 கலர், 3 கலர்ல வந்து உங்களுக்கு பால் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ என்னத்துக்கு?
முறுக்கு. ஸோ முகப்பு செயின் பார்த்துட்டோம் இல்லையா ஐம்பொன்ல, அதே மாதிரி ரெட்டப்பட்ட செயின் அதுல முகப்பு இருக்கிற மாதிரியும் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, ரெட்டப்பட்ட செயின்ல வந்து உங்களுக்கு முகப்பு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 700, 800, 900 வரைக்கும் இருக்கும்.
முன்னாடியே சொல்லியிருந்தா நான் முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து வச்சிருப்பேன்.
ஏன்னா வந்து உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் இருக்கு, மல்டி ஸ்டோன் இருக்கு, பிங்க் வித் ஒயிட் இருக்கு, கிரீன் வித் ஒயிட் வரும். ஸோ இதெல்லாம் பாருங்க,
நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் எல்லாம் பண்ணிருப்பேன்ல.
நீங்க ஜஸ்ட் இதுக்கு பாருங்க என்னென்ன இருக்குங்கிற மாதிரி. எல்லாமே வந்து ரெட்டப்பட்ட செயின்ல முகப்பு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது சேம் வந்து உங்களுக்கு அட்டிகையில நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அட்டிகை டிசைன் பாருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 6 மாசம் 1 வருஷம் கேரண்டியில வரக்கூடியது. நிறைய வந்து உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சாம்பிள் மாதிரி நான் காமிக்கிறேன். உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டி வந்து இருக்கு. இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 550ல இருந்தே இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, இது வந்து சைட்ல முகப்பு இருக்கிற மாதிரியான அட்டிகை மாடல் வருது. ஒரு பெண்டன் வச்சுட்டு சைட்ல மட்டும் குட்டி ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி. இது சரடு மாடல்ல வருது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான். இது எல்லாமே அட்டிகையில வரக்கூடிய டிசைன். 550, 650 அந்த மாதிரி வரும். இது வந்து சிங்கிள் ஸ்டோன்ல வருது.
சிங்கிள் ஸ்டோன் வருது உங்களுக்கு, மல்டி கலர் வருது, வெறும் கிரீன் பிங்க் வரும், ஒயிட் வரும். ட்ரெடிஷ்னல் டிசைன் கழுத்தை ஒட்டி அழகா வந்து போடுவாங்க, நல்லா இருக்கும் இதெல்லாம் போட்டாங்கன்னா. எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ட்ரெடிஷ்னல் டிசைன்ல வந்து கோல்டுல கூட இந்த அளவுக்கு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நல்லா இருக்கு இந்த செட்டுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயே வந்து ஸ்டோன்ஸ் வச்சு அழகா ஒரு டாலர் பெரிய பெண்டன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக வரக்கூடிய அட்டிகை நெக்லஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செட்டாக ஆரம் நெக்லஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. செட்டு செட்டாக நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைனில் மாங்காய் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித்தவுட் பெண்டனில் அழகான ஒரு பிளெயின் கோல்டில் வந்து இருக்குது. ஐம்பொன்னில் வரக்கூடியது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு கேரண்டி இருக்குது, வாரண்டி இருக்குது. இதோ இது பாருங்க, ஃபுல்லாக வந்து நெக்லஸும் சேர்த்து வந்து உங்களுக்கு ஹாரம் வரா மாதிரி இருக்குது. ஸ்க்ரீனில் தரக்கூடிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு என்ன ரேட் அப்படிங்கிறது, என்ன வேரண்டி அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. இது வந்து 2 லேயரில் வரா மாதிரி ஒரு ஃபேன்சி டிசைனாக வந்து எடுத்துக்கலாம். நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ மாங்காய் டிசைன்லேயே ஸ்டோன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. அழகாக வந்து இயரிங்கோட செட்டாக வந்து உங்களுக்கு வருது. நல்லா வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு பட்டு சாரி வேர் பண்ணிட்டு இந்த மாதிரி நகைகளை போட்டு போனீங்க அப்படின்னா கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டிசைன் வந்து மைன்யூட்டாக நல்லா நுணுக்கமாக கொடுத்துருக்காங்க. தங்கத்தில் எப்படி டிசைன் வருதோ அதே சேம் பேட்டர்னில் எல்லா விதமான நகைகளுமே இங்கே வந்து கவரிங்கில் வச்சுருக்காங்க. ஐம்பொன்லையுமே கிடைக்குது. நம்மளோட சாய்ஸ் தான். ஸோ நம்ம ரேட்டுக்கு தகுந்தாப்புல வரும். கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கவரிங்கில் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கேரண்டியோட சேர்த்து நம்ம வாங்கிக்கலாம், 6 மாதம் வருதே அப்படின்னா நல்லா வந்து ஒரு 500-600 ரூபாய் போட்டோம் அப்படின்னாலே நல்ல நல்ல செயினாக இருக்கட்டும், உங்களுக்கு முகப்பு செயின், டாலர் வச்சது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து கிடைக்குது. ஸோ நேரில் வந்து பாருங்கள். டி நகர் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரக்கூடிய இடம் தான். ஸோ அங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு நீங்கள் வந்து பாருங்கள். நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. வீடியோ அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியாக நம்ம காமிக்கிறோம். ஃபுல்லாக லென்த்தாக போட்டால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். இன்னும் நிறைய விதமான வெட்டிங் செட்டுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவுமே ஒன்று ஒன்று பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ஐமோனில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் டிசைனில் வரா மாதிரியான பேங்கிள் தான். எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியோட கொடுக்குறாங்க. சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.2ல இருந்து 10 வரைக்கும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன்ஸ் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஒயிட் ஸ்டோனில் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 450 ரூபாய் ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தாராளமாக வாங்கிக்கலாம். கலர் பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸ்டோன்ஸுமே நல்லா வந்து உங்களுக்கு நல்லா நுணுக்கமாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் வருது, க்ரீன் பிங்க் ஒயிட் வருது. ஸோ வெறும் பிங்க் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து பிங்க் ஒயிட்டு. ஜஸ்ட் சாம்பிள் மாதிரி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து அதில் வரக்கூடியது தான். 450 ரேஞ்சில் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரியான கம்மல் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸில் கிடைக்கிது. நார்மல் எல்லோ கோல்டு கவரிங்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு, ஐம்பொன்லேயும் வந்து வச்சுருக்காங்க. இந்த வைரத்தோடெல்லாம் இருக்கும்ல, அந்த டிசைன்லேயே நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து 150ல இருந்து ஒரு 200க்கு உள்ளே வரா மாதிரியான கலெக்ஷன் தான். குட்டி குட்டியான இதெல்லாம் பாருங்கள், நல்ல டைமண்டில் வரும்ல, அந்த ஃபினிஷிங்லேயே வந்து உங்களுக்கு இருந்தது. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கேரண்டியுமே உண்டு. ஸோ நார்மலாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது கூட நல்லா இருந்தது. ஜிமிக்கியுமே அவைலபிளாக இருக்குது. ஸ்டட் மாடல் வரும். கொஞ்சம் ஓல்டு ட்ரெடிஷ்னல் டிசைன் வேணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்காங்க. சைஸு போக போக உங்களுக்கு வந்து ஒரு 200 250 வரைக்கும் வரும். அட்டிகையெல்லாம் போடுறோம்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரியான நகைகளை போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே வந்து ஜிமிக்கி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இதுவுமே வந்து உங்களுக்கு ஐம்பொன்லேயும் கிடைக்கிது, நார்மல் கவரிங்லேயும் வச்சுருக்காங்க. இந்த பரதநாட்டிய செட்டெல்லாம் வாங்குவோம்ல, அதுக்கு நிறைய பேருக்கு வந்து தேவைப்படும். இந்த மாதிரியான கொடை ஜிமிக்கி, கூடை ஜிமிக்கியில் வரக்கூடியது, திராட்சை கொத்து மாடல், அது எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கம்மல் வந்து ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே வந்து வேறு வேறு கலர் பேட்டர்னில் வருது. இது வந்து அன்னம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. 300 ரூபாயில இருந்து 500 ரூபாய்க்கு உள்ளே தான் வருது இந்த கலெக்ஷன் எல்லாமே. ஸோ நேரில் போய் பாருங்கள், இன்னும் நிறைய வெரைட்டி பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். ஜிமிக்கில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லாவே இருந்தது. நார்மலாக 100 ரூபாயில் இருந்தே வந்து உங்களுக்கு கிடைக்குது. 100 ரூபாயில் இருந்து 500 ரூபாய்க்கு உள்ளவே நிறைய டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி
எல்லாம் ஃபுல்லாக உள்ள
இது எல்லாமே வந்து நமக்கு எது எடுத்தாலும் 100 ரூபாங்கிற மாதிரி கவரிங் தான் இல்லை, ஐம்பொன்
வச்சுருக்காங்க.
ஆமாம், கவரிங் கவரிங்
கிடையாது, கவரிங்கில் வரக்கூடியது. நிறைய வந்து உங்களுக்கு ஃபேன்சி டிசைனில் வச்சுருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு பாருங்கள்.
சரி,
நார்மல் கோல்டில் என்ன டிசைன்லாம் வருமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு எது எடுத்தாலும் 100 ரூபாங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து 100 ருபீஸில் வருது.
நான் சொல்கிறதான் உங்களுக்கு
இது கலெக்ஷன் வந்து நீங்கள் பார்க்கும்போது இல்லைன்னா உங்களுக்கு புது கலெக்ஷன் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கவலைப்படாமல் வந்து பார்க்கலாம் டேரெக்டாக.
ஒரு மரம் தெரியாதுல்ல.
ஏன்னா நம்ம வீடியோ போட்டு நிறைய பேர் பார்த்து வந்து வாங்கிட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, இருக்குமா இருக்காதான்னு. டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும், அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கலெக்ஷன் வந்து உங்களுக்கு புது கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும்.
அதிலே ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து எது எடுத்தாலும் 100 ரூபாய்.
அதே மாதிரி எடுத்துட்டு.
ஸ்டட்டு வருது உங்களுக்கு, ரிங் மாடல் வருது, ஃபேன்சி குட்டியாக ஹேங்கிங் இருக்குது, ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி.
எஸ் தானே.
ஐம்பொன்லேயே நிறைய வச்சுருக்காங்க. நம்ம கலந்து கலந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்க்குறதுமே சேம் வந்து உங்களுக்கு கவரிங்கில் வரக்கூடியது
ஹலோ.
150 200 அந்த ரேஞ்சிலே வந்து உங்களுக்கு வரும்.
ஆமாம், கொஞ்சம் சைஸ் பெருசாக எடுத்தாங்கன்னா 300.
சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும்.
கேரளா ஜிமிக்கி இந்த மாதிரி இதெல்லாம் வரும்.
ஓ
நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த கேரளா ஜிமிக்கி எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் அந்த மாதிரி வரும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி 300 200 கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
நல்ல பெரிய சைஸில் வருது இதெல்லாம்.
சரி, ஓகே.
அதில் வந்து நார்மல் நம்ம கோல்டில் பார்ப்போம்ல, கொடை ஜிமிக்கி, கூடை ஜிமிக்கி, அடுக்கு ஜிமிக்கி.
சரி,
ஸோ நிறைய வெரைட்டி வந்து இருக்குது.
தெளிவாக சொல்லிடுவேன் சார்.
திராட்சை கொத்து மாடல். ஸோ இது நல்லா இருக்கு பாருங்க.
சார், நான் மறந்துடுவேன் ஒன்று.
அதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் வந்து ஒரு 200, 150ல இருந்து ஒரு 500 ரூபாய்க்கு உள்ளதான் வருது இல்லையா? இது வந்து அட்டிகை மாடலில் அந்த ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரியான பேட்டர்னில் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜிமிக்கில் வரக்கூடிய கலெக்ஷன். இப்போ இந்த டிசைன் நமக்கு நெக்லஸ் ஹாரம் சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா பேராவே வந்து 1250 ரூபாய்க்கு வருது. இதுல வந்து அழகான ஒரு முல்லை அரும்பு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு. ஸோ தங்கத்துல பாக்குற மாதிரியான டிசைன் தான் உங்களுக்கு. ஓவரால் வந்து ஜஸ்ட் ஒரு 4 4 செட்டு தான் காமிக்கிறேன். நேர்ல வந்து பாருங்க, நிறைய வெரைட்டி பார்க்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 1250 ரூபாயில இருக்கக்கூடியது. அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு இருக்கு பாருங்க, இதுவும் அழகா இருக்கு. எல்லாமே வந்து 1250. காசு மாலை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. செட்டே வந்து 1250. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதே தான். ஸோ மாங்காய் டிசைனுமே இருக்கு பாருங்க, மாங்காய் மாலை, முல்லை அரும்பு இருக்கு, ஒரு கல்கட்டா டிசைன். இப்போ இந்த செட்டு பாருங்க, இதுவுமே நல்லா இருக்கு. ஒரு ஃபேன்சி டிசைன்ல வர மாதிரி அழகா பீட்ஸ் வச்சு லக்ஷ்மி பெண்டன்ட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2000 ரூபாய் ரேஞ்சில் வருது. ஹாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பாருங்களேன், உங்களுக்கு அப்பதான் வந்து ஐடியா கிடைக்கும். ஏன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு, நம்ம ஜஸ்ட் 1 2 தான் காமிக்கிறோம். இது வந்து ஒரு 4 லேயர்ல வரக்கூடிய முகப்பு இருக்கிற மாதிரியான லக்ஷ்மி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு ஃபேன்சியா இருக்கு. ஸோ இதுவும் நல்லா இருக்கு. இது காசு மாலையில நெக்லஸ் சாரி பெண்டன்ட் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. தங்கத்துல வராத டிசைனை கூட இவங்க ஐம்போன்ல கவரிங்ல கொண்டு வந்துடுறாங்க. எல்லாமே வந்து சிதம்பரம் கவரிங். இதுவுமே வந்து உங்களுக்கு 2000 ரூபாயில வந்து கேரளா செட்டு நெக்லஸ் ஆரம் செட்டே வந்து உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து உங்களுக்கு 1500 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து 1500ல வரக்கூடியது. இதுவும் நார்மல் எல்லோ கோல்டு மாதிரி வரக்கூடிய டிசைன் இல்லை, 2000.
96 96.
இந்த மாதிரியான பிரேஸ்லெட் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. 150 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். கேஸ்டிங் டிசைன், ஸ்டோன் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்ல 8 கிராமில் இருக்கிற மாதிரியான டிசைன் தான். நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு கோல்டில் எப்படிலாம் கிடைக்குதோ அதுவே வந்து கவரிங்லேயே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரியான நெக்லஸாக இருக்கட்டும், கோல்டு ஹாரம் மாதிரியான டிசைனாக இருக்கட்டும், உங்களுக்கு வெட்டிங் செட்டு, அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டியத்துக்கு தேவையான செட்டு எல்லாமே கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் இருக்கக்கூடிய ரிங்கு தான். ஸோ இதெல்லாம் வந்து வெறும் 50K வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதிலே வந்து பிளெயினாக வரக்கூடிய ஸ்டோன் இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் ஐம்பொன் மோதிரமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வேணும்னா போய் பாருங்கள். லேடிஸ்க்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஜென்ஸுக்குமே வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஐம்பொன் மோதிரங்கள் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ராசி கற்கள் அந்த மாதிரியான கலெக்ஷன் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது வந்து பாருங்கள். நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் நான் காமிக்கிறேன். எல்லா ரேஞ்சஸ்லையுமே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயில இருந்து உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு உள்ள முடிகிற மாதிரியான கலெக்ஷன் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டி நிறைய இருக்குது. தங்கத்தில் எந்த மாதிரியான டிசைன் எல்லாம் பார்ப்போமோ அதே டிசைன் வந்து உங்களுக்கு எல்லோ அந்த கவரிங்லேயும் வச்சுருக்காங்க, ஐம்பொன்லேயும் கிடைக்குது. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் தான் வந்து வாங்கணும். இப்போதைக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லை. கண்டிப்பாக ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கும்போது நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறோம். நேரில் வந்து பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். நிறைய டிசைன். இது வந்து கடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி நகர் ஹைப்பர் இருக்கு இல்லையா, போத்தீஸ் ஹைப்பர் பக்கத்தில் சிவா விஷ்ணு கோயிலுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் அப்படிங்கிற மாதிரி போர்டு வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக போய் பாருங்க.
ரங்கநாதன் ஸ்ட்ரீட் எதிர்த்தாப்புல.
ரங்கநாதன் ஸ்ட்ரீட் வந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல வரும். உங்களுக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு மெயின் ரோட்ல தான் இருக்கு, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன் எல்லாமே. அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ஐம்பொன்ல வந்து ஒரு மோதிரம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரீயா. கண்டிப்பா நீங்க வந்து வாங்குங்க. அவங்க வாங்கிட்டு மோதிரம் தரலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் கேட்குறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.